இந்த ஒய் திஸ் கொலவெறி பாட்டு என்னை விடாம துரத்துன்னு பல வருஷம் கழிச்சு மனம் திறந்திருக்காரு தனுஷ். நடிகர் தனுஷோட நடிப்புல இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வெளிவந்த படம் தான் த்ரீ. இந்த படத்துல இடம்பெற்ற ஒய் திஸ் கொலவெறி பாடல் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஃபேமஸாகவே இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு சூழல் தான் துபாயில் நடந்த ஒரு ப்ரோக்ராம்ல இந்த பாட்டு பத்தி தன்னுடைய கருத்து தெரிவிச்சிருக்காரு நடிகர் தனுஷ். அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பாட்டை நாங்க படத்துல வைக்கணுன்றதுக்காக பண்ணல, சும்மா வேடிக்கையா பண்ணோம், அதுக்கப்புறம் அதை மறந்துட்டு அப்படியே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். திடீர்னு ஒரு நாள் திரும்ப கேட்கும் போது வேடிக்கையா இருந்துச்சு, அதனால படத்துல வச்சோம். இந்த பாட்டு தமிழ்ல மட்டும்தான் ஹிட் ஆகும்னு நினைச்சேன், ஆனா எதிர்பார்க்காத அளவுக்கு வேர்ல்டு வைடா ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம இது ஒரு முழு தமிழ் பாடல் இல்ல, இது தங்கிலீஷ்ல எழுதப்பட்டது. அதனாலேயே இந்த பாட்டோட ஹிட், இந்த வெற்றியில இருந்து கொஞ்சம் விலகியே இருந்தேன். ஆனாலும் இந்த பாட்டு என்னை விடாம இப்போ வரைக்கும் துரத்திட்டே இருக்கு. முதல் முறையா இன்டர்நெட்ல வைரல்னா என்னன்றதை இந்த பாட்டு தான் எனக்கு உணர்த்துச்சு. இதை ஒரு பக்கம் நான் வரம் போல உணர்ந்தாலும் இன்னொரு பக்கம் இது எனக்கு ஒரு சாபம் அப்படின்ற மாதிரி கருத்து தெரிவிச்சிருந்தாரு. தனுஷுடைய இந்த கருத்து வந்து ஒரு கலவையான கருத்தா இருக்குது. தனுஷ் ஏன் இப்படி பேசியிருக்கணும் அப்படின்ற விஷயத்தை யோசிச்சு பார்த்தா, இந்த ஒய் திஸ் கொலவெறி பாடல் ரிலீஸ் ஆன சமயத்துல எந்த அளவுக்கு இது ஹிட் ஆச்சோ அந்த அளவுக்கு இது சர்ச்சைக்கு உள்ளாச்சு. நிறைய பேர் இந்த பாட்டை கேட்டு என்ஜாய் பண்ணாங்க. அதே சமயம் இந்த பாட்டில் இருக்கக்கூடிய கருத்துக்கள், இந்த பாட்டுல ஒண்ணுமே இல்லைன்ற சில விஷயங்களையும் கேள்வி கேட்டு பேசிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் மனசுல வச்சுதான் தனுஷ் இப்படியான ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரா அப்படிங்கிற விஷயமும் இங்க நம்ம முன்னாடி வருது. இந்த விவகாரத்துல இந்த ஒய் திஸ் கொலவெறி பாடல் பத்தின உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.